யாதும் ஊரே யாவரும் கேளீர். அனைவருக்கும் வணக்கம். Welcome to Bala Saras Vlog channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா அன்னாபிஷேகத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பல அரிய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்னாபிஷேகம். எங்கும் நிறைந்திருக்கும் பரம்பொருள் அன்ன வடிவில் இருப்பதை அகமன்னம் அகமன்னம் அகமன்னதோ என்று சாமவேதம் போற்றுகின்றது. அம்மை பார்வதி எல்லா ஜீவராசிகளுக்கும் படியளக்கும் அன்னபூரணியாக காசியில் அருட்காட்சி தருகிறாள். இறைவனின் அருவுருவமான லிங்கமூர்த்திக்கு அன்னம் சார்த்தி வழிபடும் தினமே அன்னாபிஷேக நாள், அதாவது ஐப்பசி மாதம் வரும் பௌர்ணமி நாள். சிவாலயங்களில் சாயரட்சையின் போது பரம கருணை கடலாம் ஐயன் சிவபெருமானின் அருவுருவமான லிங்க திருமேனிக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. பௌர்ணமியன்று சந்திரன் தனது பதினாறு கலைகளுடன் முழுமையாக விளங்குகிறான். அன்று அவனது கலை அமிர்த கலையாகும். ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்று புது நெல்லை கொண்டு அன்னதானம் படைத்து சிவனுக்கு அன்னாபிஷேகம் செய்து பக்தர்களுக்கு போஜனம் அளிப்பது பெரும் புண்ணியத்தை தரவல்லதாகும். அன்னாபிஷேகத்தன்று சிவபெருமான் மேனியில் சாற்றப்படும் ஒவ்வொரு பருக்கை அன்னமும் ஒரு சிவலிங்கமாகும். எனவே அன்று சிவ தரிசனம் செய்தால் கோடி சிவ தரிசனம் செய்தற்கு சமமாகும். அன்னாபிஷேகம் செய்த அன்னத்தை உண்டால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் மற்றும் உடல் நல குறைவானவர்கள் பலம் பெறுவார்கள், அதாவது பலன் பெறுவார்கள் என்பது ஐதீகம். ஐப்பசி பௌர்ணமி அன்று சிவபெருமானுக்கு மகன்யாச ருத்ர ஜபம் நடைபெறும். பின்னர் சிவபெருமான் திருமேனி முழுவதும் அன்னம் சாற்றுதல் நடைபெறும். சாயரட்சை பூஜை அன்னாபிஷேகம் கொண்ட பெருமானுக்கு நடைபெறுகிறது. இரண்டாம் காலம் வரை அன்னாபிஷேக மூர்த்தியாக அருட்காட்சி தருகிறார் சிவபெருமான். இரண்டாம் காலம் முடிந்த பின் அன்னம் கலைக்கப்பட்டு லிங்கத்தின் மீது இருக்கும் அன்னத்தை விடுத்து மற்ற இடங்களில் உள்ள அன்னத்தை எடுத்து தயிர் சாதம் கலந்து பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. மீதமான அன்னம் வாய்க்காலில் கரைக்கப்படுகிறது. எதற்காக என்றால் எம்பெருமானின் அருப்பிரசாத அருப்பிரசாதத்தை நீர்வாழ் உயிரின உயிரினங்களும் ருசிக்க வேண்டும், அதுவும் நன்றாக வாழ வேண்டும் என்று செய்யப்படுகிறது. இவ்வாறாக அகில உலகத்தில் உள்ள அனைத்து சர்வ சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம் வருகின்ற பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று சீரோடும் சிறப்போடும் நடைபெற உள்ளது.